நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லியோட உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அ, சாமியார் வந்து என்ன சொன்னாரோ அது எல்லாத்தையுமே தான் வந்து செய்கிறாங்க. அதாவது காலில் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு போடாமல் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஏழை எளி அ, ஏழை எளியவங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அடுத்ததாக கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பவுனில் வந்து த தங்க செயின் வந்து வாங்கிட்டு போய் அந்த தாலி காத்தம்மன், அதாவது தாலி செயின் வாங்கிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் பாதத்தில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது. எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்திருக்காரு நம்ம விஜய். ஏன்னா நம்ம மல்லிக்காக. இப்படி இருக்கும்போது இந்த அஹ், ராஜேஸ்வரியும் ரஜிதாவும் இதை வச்சு சும்மா இருப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஷூ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு படி மேலே போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலி செயினை ஆட்டிய போடுறதுலேருந்து நம்ம மல்லியோட உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தாக வந்து நிற்கிறதே இந்த ராஜேஸ்வரி தான். அதை பார்த்த உடனே, அந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸை வர வச்சு, அதாவது லேடிஸ் கான்ஸ்டபிள் போலீஸ் எல்லாருமே வர வச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவையே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மல்லியோட உயிருக்கு, மல்லிக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம விஜய் தான் பார்த்தாகணும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால தான் இவ்வளோ பெரிய ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.